இவ்வளோ நாளாக பிஸ்னஸ் கொடுத்தோம், சரியான அமைப்பை கொடுக்கல, மீடியா கொடுப்போம், டிவியில் கொடுப்போம், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுப்போம், இதை மாதிரி விஷயங்களை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையை பெறப்போகுது. ஏன் முடங்குற மாதிரி இது? இதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்? இந்த நேரத்திலையும் குரு பகவான் நம்ம ராசிநாதன் உச்சம் பெறுகின்றார். எட்டாம் இடத்தை திடீர் பணவரவுலாம் ஏற்படும். மறைமுக வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுங்க. உங்களுக்கு வருகின்ற வருமானம் மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருந்து சுக்கிரனுடைய நீச்சகதி பெற்று சனியோட பார்வையில் வாங்குறாங்க. லாபம் தருகின்ற விஷயத்தில் டேக்ஸ் கட்டாமல் இருந்தால் டேக்ஸ் பிடிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா புதனுடைய பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற அமைப்பு. உங்கள் கணக்கெல்லாம் அப்படியே தான் இருக்கும். என்னாச்சுன்னே தெரியல, முடங்கி போயிருக்குதுன்னே அப்படின்னு தான் நினைப்பாங்க. எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? நலமுடன் வாழ, வளமுடன் வாழ இறைவன் நம்மளுக்கு அருள்பாலிக்கின்ற மாதமாக இந்த மாதம். ஜீவனம் தருகின்ற இடத்துல சூரிய பகவான் அமரப்போறார். அதான் சொல்றேன், நலமுடன் வாழ்வதற்கும் நலமுடன் வாழ்வதற்கும் அந்த அமைப்பில் பத்தாம் இடத்துல சூரிய பகவான் வருவது, நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்றது ஏற்றம் தருகின்ற அமைப்பு, வாழ்க்கை மாற்றம் தருகின்ற அமைப்பாக அந்த காலங்கள் இருக்க போகுது. வேலைலாம் அப்படியே இருக்குது சாமி, ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வேலையை இப்பொழுது துரிதமாக நடக்கக்கூடிய காலம். சனியோட வக்கரகதி பார்வையில் இருந்ததெல்லாம் இப்போ விலகிடுச்சு. அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகி இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி ஓடிட்டுருக்கு அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். முதல்ல நம்ம வேலையை துரிதப்படுத்தணும். அதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதெல்லாம் எடுத்து செய்ய போகிறோம். நம்ம வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக மாறும். நம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நம்ம ராசிக்கு பதினோராம் அதிபதி அவரே தான். இப்பொழுது இந்த மாசத்துல நீச்சகதியும் பெறுவார். புதன் பகவான் அந்த பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்சத்தில் ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் இருப்பார். பரவாயில்லைங்க, ஏதோ வருமானம் வந்துட்டு இருக்கு, பரவாயில்ல சாமின்ற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் இருக்கும். அவர் கடந்து சென்ற பிறகு, ஏன்னா பதினோராம் இடத்துலையும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார். நம்ம பெரியாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், அவர் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த, ரொம்ப நாளாக கொடுத்துட்டையா திருப்பி வரல, ரூபா வரலன்னா அதெல்லாம் இப்போ வரத்துக்கான அமைப்பு. திடீர்னு பார்த்தா வேலையை சேஞ்சஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறுற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்ற மாதிரி தெரியும். வேலையை மாற்றிடலாமா சாமி அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக கூட செயல்படுங்க. இந்த சூரியனுடைய இடப்பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல ஆப்ஷனான விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது. சூரியனால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடுது. ஏழாம் அதிபதி புதன் பதினோராம் இடத்துல சம்பந்தப்படுவது, அந்த நோயை மாற்றுகின்ற அமைப்பை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம். சூரிய பகவான் அந்த இடத்தை சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் சுக்கிரனோட சூரியன் சம்பந்தப்படுவது. இருபத்தஞ்சு தேதிக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் அங்கே நீச்சகதி பெறுவார். பணவரவு சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள், எங்கே எங்கே மைனஸ் எல்லாம் விட்டுட்டோமோ இப்போ தேடி பிடிச்சிடுவோம்.
நாம் ஏன் மீடியாவில் கொடுக்காத விட்டுட்டோம்? நாம் ஏன் மீடியாவில் விளம்பரம் பண்ணாத விட்டுட்டோம்? ஏன் கலைத்துறையில் நாம் எடுக்காத லாபத்தை தானே, அது தொழில் தானே, அதை ஏன் நாம் கொடுக்காத விட்டுட்டோன்ற முதல்ல அந்த எண்ணத்தை முதல்ல கொடுக்கக்கூடிய காலம். எது எது தடுத்து நிறுத்தினோ அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். மாற்றி அமைப்போம். இவ்வளோ நாளாக பிஸ்னஸ் கொடுத்தோம், சரியான அமைப்பை கொடுக்கல, மீடியா கொடுப்போம், டிவியில் கொடுப்போம், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுப்போம். இதை மாதிரி விஷயங்களை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையை பெறப்போகுது. ஏன் முடங்குற மாதிரி இது? இதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்? இந்த நேரத்திலையும் குரு பகவான் நம்ம ராசிநாதன் உச்சம் பெறுகின்றார். எட்டாம் இடத்தை திடீர் பணவரவுலாம் ஏற்படும். மறைமுக வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுங்க. உங்களுக்கு வருகின்ற வருமானம் மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருந்து சுக்கிரனுடைய நீச்சகதி பெற்று சனியோட பார்வையில் வாங்குறாங்க. லாபம் தருகின்ற விஷயத்தில் டேக்ஸ் கட்டாமல் இருந்தால் டேக்ஸ் பிடிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா புதனுடைய பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற அமைப்பு. உங்கள் கணக்கெல்லாம் அப்படியே தான் இருக்கும். என்னாச்சுன்னே தெரியல, முடங்கி போயிருக்குதுன்னு அப்படின்னு தான் நினைப்பாங்க. எல்லாமே இருக்குது, ஆனால் எடுக்க முடியல. இது எப்படி நடந்ததுன்னு தெரியும், யாருக்கும் யூகிக்க முடியாது. மாறி பரிவர்த்தனை யோகம். நீங்கள் டேக்ஸ் கட்டும் போது அது ரிலீஃப் ஆகி உங்கள்கிட்ட வந்துடும். அந்த சுக்கிர பகவான் நீச்சகதியிலேருந்து வெளியே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிடும். சுக்கிரன் தான் செல்வம், சுக்கிரன் தான் பணம், சுக்கிரன் தான் உயர்வு, சுக்கிரன் தான் வாழ்க்கை, சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் வாழ்க்கை தரத்தில் இருக்கக்கூடிய சுப அனுபவங்கள். மார்க்கெட்டிங்லேருந்து எல்லாத்தையும், மீடியாலேருந்து எல்லாத்தையும், கலைத்துறையிலேருந்து எல்லாத்துக்கும் அவர் தான். அரசியல் முதல் கொண்டே சொல்கிறோம். அவனுடைய முகத்தை பார்த்தா க கவர்ச்சிகரமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறான்ல. அந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போது நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்க போகிறீங்க. வேலையை சார்ந்த விஷயத்தில் மீடியாவில் இல்லைன்னு கொடுக்கலாம், இல்லைன்னு ஏன் கொடுக்காத விட்டுட்டோம், திருப்பி அதை நம்ம ரீகட் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மாற்றி அமைக்க போகிறோம். எதை எதை நிறுத்தி விட்டோமோ, கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலக போகுது. இப்போ ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிணிகள் விலக போகுது. இந்த காலமெல்லாம் வரப்போகுது. எட்டில் குரு வந்துச்சுன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உச்சம் பெற்று அவருடைய பார்வையால் இரண்டாம் இடத்தையும் பார்ப்பார், விரயத்தையும் பார்ப்பார், நல்ல வருமானத்தை வருமானத்தை கேட்ட மாதிரி ஊதியத்தையும் கொடுப்பாரு. நாலாம் இடம் சுகம் என்று சொல்லு இல்லாமல் போச்சு பாருங்க, அந்த இடத்தையும் பார்ப்பார். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் விலகிட்டாவே நீங்கள் ஒழுங்காக வேலை செஞ்சிருவீங்க, எல்லாமே நடக்கும். குடும்பம்தான் முதல் வீடு, முதல் வேலை, வா வேலை பார்க்குற இடமே. அந்த வேலையும் சரி, நம்ம உடம்பும் சரி, இப்போ சரியாகக்கூடிய தன்மை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிடும். மனசு தான் அந்த மனசு என்று சொல்லக்கூடிய அமைப்பே குடும்பத்தில் தான் இருக்குது. அவங்களுக்கு யாருன்னா பாதிப்பு இருந்தால் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. வேலைக்கு போகிறதுக்கு எண்ணம் வராது. நம்மளை யாருன்னா சொல்லு சொல்லிட்டாலும் பிரச்சனையாயிடும். இரண்டுக்கு இரண்டு என்று கொடுத்துருக்க. அதனால தான் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம்னா அதை சொல்லக்கூடிய சொல்லால் தான் நம்ம சுகமடைகிறோம். நல்ல வார்த்தைகளை சொன்னோன்னா அது நம்ம டபுளாக வருது. இங்கே வருமானத்தை அதிகமாக சம்பாரிச்சா வீடு கட்டிடுவோம்.
ஒன்றுக்கேற்றார்கள் குடும்ப உறவுக்கு ஏற்றாற்போல் வருமானத்தை சம்பாதிக்கும் போது வீடு கட்டக்கூடிய, அதுக்கு மேலே வர்றதை பொங்கி வர்றதை வீடு கட்டுவோம். இடத்த இடத்த வாங்கி போட்டு வீடு கட்டுவோம். அதான் நாலாம் இடம். வண்டி வாகனத்தை வாங்குறது, இந்த காரு இது மாதிரி வாகனங்களை வாங்காமல் இருந்தால் வாங்கிறதுக்கான பாக்கியம், டூ வீலர் வாங்காமல் இருந்தால் வாங்கிறதுக்கான பாக்கியம், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான காலமும் ஏற்படும். சூரியனுடைய பரிவர்த்தனை யோகம், சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகத்தால் தான் இந்த கார் வண்டி வாங்குறதுக்கெல்லாம் இப்போ ஏற்பாடு நடக்க போகுது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எண்ணங்கள்லாம் கொடுப்பார். இப்போ இறைவன் கொடுப்பார், நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்கறதுக்கான பாக்கியம் உண்டு. பன்னெண்டாம் அதிபதி ப அவருக்கு வீட்டுக்கு பதினாறாம் இடத்துல உட்கார்ந்து ஓரளவுக்கு மைனஸ்லாம் இப்போ மைனஸ் தருகின்ற அமைப்பாகும். மைனஸான விஷயங்கள்லாம் கட் பண்ணும். விரயம் சார்ந்த விஷயங்கள் இப்பொழுது நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பரவாயில்லை சுவாமி, ஏதோ பரவாயில்ல ஓடிட்டுருக்கு. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமெல்லாம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கும். திடீர் நல்வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கும். வேலையில் புதிய புதிய ஆஃபரான விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான காலமும், நிறைய பேர் ப்ரொமோஷனுக்காக காத்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான அந்த சூட்டபுளான ஒரு காலம் என்று கூட சொல்லுவேன். உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்கப்பா ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதெல்லாம் அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் அது சொல்லும் போதே இவருக்கு நல்லா அவர் கொடுக்குறாங்களோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். உங்களை பற்றி தாங்க பேசிகிட்டு இருக்காரு ஓனரே, மேனேஜிங் டைரக்டர் உன்னை பற்றி தான் பேசியிருந்தார், உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, உங்கள் பேர் தான் சொல்லி சஜஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதே அவர் உயர்ந்த நிலைமைக்கு போயிடுவார். ஆட்டோமேட்டிக்காக அவர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நல்ல குணங்கள். அவருக்கு அந்த சொல்லு வரும்போதே நம்மளுக்கு எல்லாமே வரப்போகுது, அரியர் கிரியர் எல்லாமே சேர்ந்து வரப்போகுது, பரவாயில்லப்பா விடுப்பா, இந்த மாதம் இந்த வருஷத்துக்கான அமைப்பெல்லாம் மொத்தம் சரி பண்ணிடலாம், வாங்கின கடன் பால் கடன்லேருந்து எல்லா கடனும் சரி பண்ணிடலாம் அப்படின்ற எண்ணங்களும் சரியாகிவிடும். இதுதான் சரி பண்ணுறது. நல்லது நடக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த புரட்டாசி மாதத்தை இறைவனுடைய மாதமாக எடுத்து நம்ம பித்ருக்குள்ள கர்மா, அந்த பத்து பத்தாம் இடத்துல சூரிய பகவானும் இருக்கிறதும் ஜீவன கர்மா கொடுக்கறதும் இந்த நேரத்தில் பயன்படுத்தி கொண்டாலும் முன்னோர்களை நினைக்கிறது இறைவன் நாமம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி சூரியனும் சந்திரன் அதாவது புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் என்று சொன்னால் அது கன்னிராசியில். அந்த இடத்துல சூரிய பகவான் இடக்கக்கூடிய நேரத்தில் சங்கர நாராயணரை நம்ம வழிபடுவது. சங்கரநாராயண ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடமாக ஒரே திருத்தலம் என்று சொன்னால் ஒரே இடம், ஒரே ஊர் என்று சொன்னால் அது காஞ்சிபுரம். இங்கே காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரம் காமாட்சி, அங்கே வரதராஜ பெருமாள், ஒரே எல்லைக்குள் இருக்கணும். அந்த மாதிரி ஆலயத்துக்கு அருகாமையில் இறைவன் ஆலயத்திலே சிவன் ஆலயத்திலே விஷ்ணு இருக்கிறது. விஷ்ணு வழிபட்ட ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணுவால திருமால்பூர் திருமால்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம் செல்வது தமிழகத்தில் இருக்குது, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது திருமால்பூர், மகாவிஷ்ணு வழிபட்ட ஸ்தலம் திருமால்பூர். திருமாலால் சிவபெருமான வழிபட்டு திருப்பியும் சக்கரத்தை பெற்ற இடம். அங்கு செல்லும் பொழுதெல்லாம் நம் தீவினைகள் மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற அமைப்பு. நம்ம வாழ்க்கையில் திருப்பு முனையெல்லாம் நிறைய கிடைக்கும். நிறைய பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வரும். திரும்ப கிடைக்கிறது இது வேற. திருப்பு முனையே எதுக்காகனா திரும்ப கிடைக்கிறதுக்கான அமைப்பு.
அவர் இழந்திருந்த சக்கரத்தை திரும்ப கிடைச்சுதான அமைப்பு. அப்போது நாம் திருப்பி தொழிலை படுங்கன்னா அங்கே தான் சென்றால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம நல்ல வாழ்க்கை அமைகின்ற அமைப்பாகும். ஆலயத்தை நாம் வழிபடுவதும் இறைவனை வழிபடுவதும் தான் இந்த மாதத்தில் பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. நல்ல அதான் லாபஸ்தானத்தில் மைனஸ் ஆகுதில்லை, மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுது. அப்போ இறைவனிடத்தில் நாம் சென்று வழிபட்டால் நம் தீவினைகள் அகன்று நம்மளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருவார். நல்லது நடக்கக்கூடிய மாதமாகும். சின்ன சின்ன மைனஸாக இருந்தால் அதெல்லாம் சரி செஞ்சு வந்துடுவீங்க. இருக்கும் விரயம் இல்லாத அமைப்பே கிடையாது. ஏன்னா விரயத்தையும் பார்க்கும், இந்த நேரத்தில் கூடுதல் விரயத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். சுப விரயத்தை கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.